புரட்சி தலைவிக்கு முன்பே அதிமுகவை கலக்கிய சிந்தனை செல்வி யார் தெரியுமா? புரட்சி தலைவினா யாருன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அதிமுகவோட பொதுச் செயலாளரா தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா தான் புரட்சி தலைவின்னு அதிமுக காரங்க சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு முன்னாலேயே அதிமுகல ஒரு சிந்தனை செல்வி இருந்திருக்காங்க. அவங்க யார் தெரியுமா? இந்த வீடியோவை முழுசா பாருங்க, கடைசியில ஒரு ட்விஸ்ட் இருக்கு. ஜெயலலிதாவுக்கு ஆரம்பத்துல அம்முங்கிறது தான் செல்ல பெயர். அதை சொல்லிதான் அவங்க வீட்டுல ஆரம்பிச்சு எம்ஜிஆர் வரைக்கும் கூப்பிடுவாங்க. சரியா சொல்லணும்னா யார் வேணாலும் அவங்கள அம்முன்னு கூப்பிட முடியாது. ஜெயலலிதாவுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, அவங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க மட்டும்தான் அம்முன்னு கூப்பிட முடியும். சினிமாவுக்கு வந்த பிறகு படத்தோட டைட்டில் கார்டுல அப்பப்போ சில அடைமொழிகளையும் படப்பெயர்களையும் ஜெயலலிதாவுக்கு போடுவாங்க. அதுல ஒண்ணுதான் கலைச்செல்விங்கிற பட்டம். காவிரி தந்த கலைச்செல்விங்கிற பட்டம் அதோட நீட்சிதான். சினிமால இருந்து அரசியலுக்கு வந்த ஜெயலலிதாவை நேரடியா பெயர் சொல்லி கூப்பிட சங்கடப்பட்ட சில பேரு மேடைகள்ல பேசுறப்போ செல்வி ஜெயலலிதான்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆனாலும் அண்ணாவுக்கு அறிஞர், எம்ஜிஆருக்கு புரட்சி தலைவர், கருணாநிதிக்கு கலைஞர்னு அடைமொழி இருக்கிற மாதிரி ஜெயலலிதாக்கு என்ன அடைமொழி கொடுக்கலான்னு சில பேர் யோசிச்சு பார்த்தாங்க. அப்போ அவங்களுடைய ஆதரவாளர்களுடைய மனசுல உருவான பெயர் தான் சிந்தனை செல்வி. ஷூட்டிங் ஸ்பாட்ல ஆரம்பிச்சு பொதுக்கூட்டம் மேடை வரைக்கும் புத்தகம் படிச்சுக்கிட்டே இருக்கிறது ஜெயலலிதாவோட பழக்கம். அத வச்சு ஜெயலலிதாவுக்கு சிந்தனை செல்வின்னு பட்டம் கொடுத்துட்டாங்க அதிமுக தொண்டர்கள். அதிமுகவோட கொள்கை பரப்பு செயலாளர்கள்ன்ற முறையில தமிழ்நாடு முழுக்க பொதுக்கூட்டம், கொடியேற்று நிகழ்ச்சிகள்னு ஜெயலலிதா போற இடத்துல எல்லாம் போஸ்டர் அடிக்கிறது வழக்கம். அந்த போஸ்டர்கள ஜெயலலிதாவோட பேருக்கு முன்னால சிந்தனை செல்வி ஜெயலலிதாங்கிறது போடுறதுதான் வழக்கமாக்கிட்டாங்க. அத ஜெயலலிதாவும் ரசிச்சதால ரொம்ப வருஷத்துக்கு ஜெயலலிதாவோட அரசியல் அடைமொழி சிந்தனை செல்விங்கிறது தான். ஒவ்வொரு கூட்டத்திலையும் மக்களை பார்த்து கேள்வி கேட்கறதும், அவங்களுக்கு மக்கள் பதில் சொல்றதும், அந்த பதில வச்சு வித்தியாசமா பேசுறதும் ஜெயலலிதாவோட ஆரம்பகால மேடை ஸ்டைல். சிந்தனை செல்வியா இருந்தப்போ பயன்படுத்தின அதே மேடை ஸ்டைல் தான் புரட்சி தலைவியா மாறின பிறகும் பயன்படுத்தினாங்க. எம்ஜிஆர் இறந்து போற வரைக்கும் ஜெயலலிதாவுடைய அடைமொழினா அது பெரும்பாலும் சிந்தனை செல்வியா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எம்ஜிஆருடைய அடைமொழியான புரட்சி தலைவர்ங்கிறது புரட்சி தலைவியா மாத்தி ஜெயலலிதாவுக்கு வச்சுட்டாங்க. அந்த நாள்ல தொடங்கி இறந்து போன நாள் வரைக்கும் ஜெயலலிதாங்கிற பேரோட புரட்சி தலைவிங்கிற பேரு ஒன்னாவே இருந்துருச்சு. புரட்சி தலைவி, தங்க தாரகை, இரும்பு பெண்மணி, அம்மான்னு பல அடைமொழிகள் இருந்தாலும் அதிமுகவுல சேர்ந்த புதுசுல ஜெயலலிதாவுக்கு பேருக்கு முன்னால இருந்த சிந்தனை செல்வின்ற அடைமொழி தான் அவங்களுடைய அரசியல் வாழ்க்கையில முக்கியமானது. இது போன்ற சுவாரஸ்யமான ஆச்சரியமான அரசியல் செய்திகளையும் வரலாற்று நிகழ்வுகளையும் தெரிஞ்சுக்கணும்னா Mr Politics YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.